அனைவருக்கும் வணக்கம் ராணிப்பட்டம் மாவட்டம் அரக்கோணப்பட்டம் பல்லூர் கிராமம் என்னோட பேர் எம் சேகர் ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் நிர்வாகி நான் படிக்கிற அஞ்சாவது படிச்சிருக்கேன் நான் நாடகத்திற்கு வர காரணம் வந்து கூட்டுற மண சேர்ந்த ஏ எஸ் ராஜா என்னுடைய ஆசிரியர் அவர் இருந்தாக்கா இன்னைக்கு இந்த கலை உலகத்தை நான் வந்துட்டு போட்டு கிடையாது அவருக்கு தான் தெய்வம் ஏன்னா இந்த கலை உலகத்துக்கு வந்ததுனால எந்த ஒரு கஷ்டம் இல்லாம சாப்பிடுறேன் இந்த நாடகத்தை தொழிலை நம்பியிருக்கேன் ஏன்னா கலைவாடி எந்த ஒரு குறைபாடு இடாம எனக்கு சாப்பாடு போகிறான் அதுவும் அது இல்லாத என் பிள்ளைங்கள எனக்கு ரெண்டு பசங்க முதல்ல வந்து இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் பையன் வந்து இரநூத்தான் ப்ளஸ் டூ படிக்கும் போது இரநூத்தி பிறகு என் பொண்ணு இருந்தால் அவன் நைன்த்து தான் படிக்க வச்சேன் அதுக்கப்புறம் பையன் துணை இல்லாட் சொல்லிட்டு என் பொண்ணுக்கு கல்யாணமும் பண்ணிட்டேன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பேத்திருக்கா எந்த ஒரு குறைபாடுகிறாங்க நல்லா இருக்கு நாடகத்துறை இல்லைனாக்கா விவசாயம் என்னது கூலி வேலை ஏன்னா வீட்டில் சும்மா இருக்க முடியாது நாடகம் இல்லாத ச பட்சத்தில் கூலி வேலைக்கு போவோம் நாடகம் இருக்கும் போது நான் நாடகத்துக்கு வந்துடும் அந்த வட்டம் நாற்று சுமக்கோ நாற்று போடுறதுக்கு நான் அந்த வட்டத்துக்கு ஏர் விடோ மருந்து போடும் வயலில் அதுக்கெல்லாம் போவோம் அது வந்து நான் வந்து சுமார் பதினாறு வயசுல தான் நாடகம் பிறந்திருக்கேன் தூக்கண்டத்தை வந்து நைட்ல ஒருத்த ஒரு நடிகருக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நாடக ஆட்டிட்டு போயிட்டு தூங்கினவோ அதே பெரிய தான் அதுக்கு முன்னாடி தூங்கினவோ அமர்த்து போஷின்ற மாதிரி படைக போச்சு எனக்கு மட்டும் இல்ல என்னை சேர்ந்த கலைஞர் அந்த அனைவருக்குமே இந்த பழகம் இருக்கும் மேக்சிமம் ஒரு மூணாவது பெரிய தூக்கம் தான் உங்களுக்கு அப்போ இருந்த காலகட்டத்தை இப்ப இருக்கிற காலகட்டம் வேற அப்ப இருந்தது பஸ் ஏறி போவோம் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் கூட பேக தலைமுறை சும்பந்து பஸ் இல்லாத ஊருக்கு நந்து போயிட்டு தொழில் செஞ்சோம் இப்ப ஊருக்குள்ளே வேணும் போகுது அந்த அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நந்து போகும்போது போது வயல எந்த ஒரு பாது ஒரு டூ வீலரா ஒரு சைக்கிளா யாருமே எந்த ஒரு நடமாட்ட இருக்காது தான் போவோம் ஏன்னா வெளியூர் இரண்டு காடா இருக்கும் அந்த தான் நந்து போகணும் ஆனா அந்த ஊருக்கு போய் சேரணும் நாடகம் நடிக்கணும்ன்றதுனால தான் போவோம் என்ன பண்றது நம்ம தொழிலுக்கு எப்படி இருந்தாலும் அந்த ஊருக்கு சேர்ந்து ஆகணும் அப்படினால தள மலை பார்த்து போட்டு சாமி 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 சாமிக்கு போய் நூறு பேர் சேர்ந்துடும் சேர்ந்துட்டு போய் தான் எல்லாம் நடிகை பரிமாறிக்கும் இது மாதிரி வந்தோம்பா பயமாறிப்பா அப்படின்னு வாணி நடைமுறை இருக்கும் போது இருக்கிற அரும்பக்கம் ராந்தத்துல இறங்கி அங்க சைக்கிள் தான் எடுத்து போனோம் சைக்கிள் எடுத்து போகும்போது அஹ் முன்னாடி எனக்கு கூட மாதிரி முன்னாடி போயிட்டான் அவன் போகும்போது பூனை மாதிரி வந்து ஏறி ஏற மாலை நாய் மாதிரி போயிருக்கு நான் போகும்போது இன்னும் மடம் மாறுற மாதிரி இவ்வளோ உயரம் நான் சைக்கிள் போகிறேன் குத்தி பார்த்துட்டு தான் போகிறேன் போயிட்டு என்ன போனால் அந்த ஊருக்கார கூட்டின்னு நாங்கள் பாத்ரூம் போகணும் போயிட்டு இந்த மாதிரி வந்தால் வாங்க அவர் என்ன சொன்னார் சத்தினா ஒரு யாரே பையன் ஆனால் எல்லா கடையில் தோற்று போடுவான் நாய் மாதிரி வருவோம் பூனை மாதிரி வருவோம் மண்சார மாதிரி வருவான் அது மாதிரி குஞ்சிக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் யாரையும் எதுவும் பண்ணது கிடையாதுங்க அது இல்லாமல் மறுவாருமே அந்த ஊர் நாடகம் கொடுத்துட்டாங்க நாங்கள் ஆடம் வந்து கால்வி ஊருக்குள்ளார கொடுத்துட்டாங்க நாடகம் அந்த அப்படி போது அவங்க சொல்லிட்டாங்க ஊருக்கார சொல்லிட்டாங்க உண்மையை நம்ம எப்படி என்ன பண்ண முடியும் மணி நாலு மணிக்கெல்லாம் அந்த ஊர்ல போய் பார்த்துங்கிற மணி சாய்ந்தரம் நாலு மணிக்கெல்லாம் அந்த அந்த இருக்க இருக்கேன் சைலுக்கு போயிட்டு ராணுவத்தில் இறங்கி சைல போய் அந்த ஊர்ல போய் பார்த்துக்கிறேன் அது மாதிரிலாம் நமக்கு சமம் ஐயா முதல்ல வந்து கூலி வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன் எனக்கு என்னுடைய மாமா அவர் என்னுடைய ஆசிரியர் ராஜா மாமா அவர் தான் என்ன சொன்னாரு நல்ல பாடம் நான் சின்ன சின்ன இந்த ஆடு ஓட்டுமோ மாடு ஓட்டிவன் அந்த சமத்துல நல்லா பாட்டு பாடுங்க சின்ன வயசுலேயே அதை பார்த்து நல்லா போறா சரிவாடா நடத்துக்கு போகலான்னு அதுக்கப்புறம் வீட்டில் அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க நானும் முடிவை என்ன பண்ணமா நான் போறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அவர் கூட போனேன் அவர் கூட போகும்போது எனக்கு ஒரு நைட்டு எவ்வளோ தெரியுமா காசு பதினஞ்சு ரூபா கொடுத்தது கம்பனில ஒரு நைட்டுக்கு பதினஞ்சு ரூபா கொடுத்தாங்க அந்த பதினஞ்சு ரூபா கூட என் கை கிண்டி வாங்க மாட்டேன் நான் அவர் தான் வாங்கிப்பார் புல் செலவு அவரே தான் பார்த்து பார்த்து பஸ் பாரு அந்த ஊர் பஸ் பஸ் பேர் எல்லாமே அவரே தான் பார்த்துப்பார் நான் ஏதாவது காசு கருமே அதில் கேட்க மாட்டேன் எனக்கு திருமணம் ஆன உடனே அதுக்கப்புறம் எனக்கு பங்கு வச்சு கொடுத்தாங்க ஒரு பங்கு வச்சு கொடுத்தாங்க எனக்கு எல்லாம் நான் ஆயிடுச்சு அவனுக்கு இல்லாமல் குடும்பம் ஆகி அப்படின்றதுனால எனக்கு ஒரு பங்கு வச்சு கொடுத்தாங்க பங்குனா அதான் நாடக தொடர்ந்து இருந்த பங்குன்னு தொடர்ந்து ஒரு பங்குனா நூறுபா வச்சியா நூறுரூபா அது நூறுரூபா ஒரு நான் இதுக்குன்னு வச்சியா அது நூறுரூபா கொடுக்குறாங்க ஏன்னா குடும்பம் ஆயிடுச்சு இவனுக்கு பஸ் வரும் போகணும் குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு பங்கு வச்சு கொடுக்குறாங்க நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரும் அதை வச்சு கொடுத்தாங்க அதை சின்ன இது பண்ணேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அவர் வேஷ்டத்து நான் கன்டினியூ பார்ப்பேன் நேரம் ஏற்றாவே நான் உள்ளே தான் கூட டிசைன் பார்ப்பேன் காரணம் அவர் என்னோட பெரிய நடிகர்ன்றதுனால அவர் வேஷ்டம் எப்படியாவது ஆனோம் நம்ம வாஜாடு போல நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேஷ்டில் கன்டினியூ பார்ப்பேன் பார்த்து இன்னைக்கு நான் எல்லாம் நடிக்கிறதுனாக்கா அவருடைய நடிப்பு தான் என்னுடைய சொந்த நடிப்பு கிடையாது அவருடைய பாவனை தான் நான் நடிக்க தெல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதாநாயகம் தான் சைடு கதாநாயகம் ஆமாம் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட விட்டது சைடு கதாநாயகன் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதாநாயகம் அடைந்து இந்த பக்கம் செங்கல்பட்டு இது சாலவக சைடில் பட்டா என்ற ஊர் எனக்கு ஒரு பதஷ்டம் தான் இப்போ பாட்டு உள்ளே வரோம் தருணம் வரும் ஒருத்த ஒரு அடி போயிட்டு அது மாதிரிலாம் கிடையாது அங்கே மாதிரி நின்று போடுறோம் பயம் அவரே உள்ள வடா உள்ளேடான்னு அதை பாட்டுன்னா உள்ளே வந்து கொடுக்க திட்டினார் காரணம் நான் பாக்கிறாரு என்ன பார்க்கறில்ல நான் போயிட்டு பாட்டு உள்ளே வந்து திருப்பி போடுறேன் அது மாதிரி போகிறேன்னா அங்கே நின்று பாடுறேன் இன்னும் பயமா இருக்கு அப்படின்னு அதெல்லாம் பயப்படாதுண்ணா நாளைக்கு இன்னைக்கு பேர் வரணும் அவரு ஆசீர்வாதம் நானு சிசி எத்திலேயே சிசி இருக்கார் அவருக்கு என்ன மாதிரி உருவாக்க உருவாக்கிறாரு அத்தனை பேர்லேயும் முதல் முதல்ல வாஜக பட்டை வந்து இதே ஜெயலட்சுமி நாயர் மண்டத்தில் முதல் வாஜர் கம்பெனி தொடங்கும்போது வாஜர் இருந்தேன் என்ன வாஜர் பட்டை வாங்கினது நான் தான் முதல் முதல்ல பாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாட்டி உலகம் பிறந்தது எனக்காக ஓடு எனக்காக அந்த பிறந்த பாடணும் அதுக்கு முன்னாடியே அந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் தெரியும் அந்த மனப்பாடம் பண்ணி அந்த பாட்டெல்லாம் பாடினு போனேன் பாட்டு அதுக்கப்புறம் நான் போகும்போது அது என்ன கூட பாட சொல்லுவார் பின்னாடி பாட சொல்லுவார் பின்னாடி பாடு நான் அப்போதான் பாட்டு வரோம் பண்ணுவாரு நான் பேசுறது பாரு நான் நிக்கிறத பாரு பாவம் எப்படி நான் மேடம் நிக்கிறேன் அந்த பாவன் எல்லாம் பார்த்து எனக்கு அடிச்சு அடிச்சு சொல்லி கொடுத்தாரு அது என்னைக்கு என்னால் மறக்க முடியாது அனைவருக்கும் நன்றி